Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பண்ண பார்க்க போகிறோம். Matar paneer masala, paneer matar masala தான் நம்ம அன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். அதாவது பன்னீரும் பட்டாணியும் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கிரேவி பண்ண போகிறோம். இது வந்து சப்பாத்தி பூரிக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வ வதக்கி அரைக்க போகிறோம். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு பூண்டையும் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி எடுத்துட்டு நான் பெரிய பெரிய துண்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாசனைக்காக நாலே நாலு புதினா, கொத்தமல்லி இதை ரெண்டுத்தையும் நான் வந்து தனித்தனியாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து வதக்கிட்டு சேர்த்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். இப்போ சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, இஞ்சி சேர்த்துட்டு கையோட நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்ல ஒரு வெங்காயம் நமக்கு நல்ல ஒரு ஷைனிங் கண்ணாடி பதம் வரணும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டினியூஸாக வ வதக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் வந்து தக்காளியை நல்லா பெரிய பெரிய பீசஸாக தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம இதை வந்து வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து இதை சேர்த்துருக்கேன். இந்த புதினாவும் கொத்தமல்லியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். நாலே நாலு போட்டால் போதும் நமக்கு. நான் வந்து ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம போட்ட புதினா கொத்தமல்லி கூட நல்லா சுருங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறம் நான் இதை வந்து கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்சியில் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பன்னீர் எடுத்திருக்கேன். ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வதக்கின பொருள் எல்லாமே நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம வதக்கின பொருட்கள் எல்லாத்தையும் நான் வந்து ஜாரில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நான் வந்து வதக்கினது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இஞ்சி, புதினா, தக்காளி எல்லாமே நமக்கு நல்லா ஃபைனாக அரைஞ்சிருக்கணும். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இப்போ நான் வந்து mutter paneer masala செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ரெண்டு பச்சை பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ பச்சை மிளகாயை கொஞ்சம் பொரிய விட்டுடுவோம். லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணியாக எடுத்து நான் ஒரு பவுல் ஃபுல்லாக நான் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை பட்டாணியை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நான் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் வந்து விட்டுடுறேன். இப்போ நான் வந்து ரெண்டு தடவையாக ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு நான் அந்த மசாலாவை எல்லாத்தையும் நான் அதில் வந்து விட்டாச்சு. நம்ம அரைச்ச விழுத இதோட சேர்த்தாச்சு. இந்த சமயத்தில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோடைய ராஸ்மெல் எல்லாம் நமக்கு போகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நமக்கு லைட்டாக கொதி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பன்னீரையும் நம்ம வந்து சேர்த்துடுவோம். பன்னீரை நான் ஜஸ்ட் கட் பண்ணி மட்டும் தான் நான் வந்து வச்சிருக்கேன். இதுலேயே நமக்கு நல்லா பாயில் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியும் பார்த்து நம்ம விட்டுக்கணும். இப்போ பன்னீரை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணியும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நமக்கு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா நமக்கு வந்து கொதிச்சு வத்திட்டுருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி கொதிக்க வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் திறந்து வச்சு நம்ம கொதிக்க வச்சிருவோம். அப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போ நான் இதுக்கு வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து கொத்தமல்லி தலையை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா நான் வந்து கொதிக்க வச்சாச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு ஆற ஆற நல்ல ஒரு திக்கான ஒரு கிரேவியாக நமக்கு வந்து கிடச்சிடும். அவ்வளோதான், நம்மளுடைய mutter paneer masala gravy ready ஆயிடுச்சு. இதோட நான் கேஸும் ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நம்மளுடைய mutter paneer masala ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு வந்து இது ரோட்டிக்கு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். ரோட்டி அப்படி இல்லைன்னா பூரிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இதே பா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து சூடாக இருக்கிறதுனால என்னால் பண்ண முடியல, இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே நமக்கு வந்து கட்டாகி வருது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.